ஹாய் ஹலோ வியூஃபோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கார்த்திகாயல் வியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம விலை பார்க்கலாம் இன்றைக்கி வெளியுடவு விலையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு ஒரு கிராமுக்கு தொண்ணூற்றி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட தங்கத்தொடர்பிலை தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு ஒரு சவரனுக்கு எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் குறைஞ்சிருக்கு எயிட்டின் கேரட் தங்கத்தோட தங்கத்தொடர்பிலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூறு ஒரு கிராமுக்கு எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட தங்கத்தொடர்பிலை அறுபத்தி ஒன்பதாயிரத்தி அறநூறு ஒரு சவரனுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு அப்புறந்தான் தங்கத்தின் விலை ஆனது ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐநூற்றி பத்து ஒரு கிராமுக்கு தொண்ணூறுரூபா குறஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி நாலாயிரத்தி எண்பது ஒரு சவரனுக்கு எழுநூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நல்லா குறைஞ்சிருக்குங்க